நாம் விரும்பி சாப்பிடும் வாழைப்பழம் மட்டுமின்றி வாழைப்பூவும் நம் உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. வாழைப்பூ பாரம்பரியமாக உணவில் சேர்க்கப்படும். இது அற்புதமான ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியது. வாழைப்பூ கார்பரேட் புரதம் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களின் நல்ல மூலம். இந்த பூவிற்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ட்டை குறைக்கும் தன்மையுண்டு. இதில் இயற்கையாகவே துவர்ப்பு தன்மை இருக்கிறது. இது நீரிழிவு நோயாளிகள் வாரத்தில் 2-3 நாட்களாவது எடுத்துக்கொண்டு வருவார்கள். இது நீரிழிவு நோயாளிகள் வாரத்தில் 2-3 நாட்களாவது எடுத்துக்கொண்டு வந்தார்கள் என்றால் இரத்த சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இதில் நார்ச்சத்து மிக மிக அதிகம். கிளைசமிக் குறியீடு மிகவும் குறைவு. இந்த பூவை உணவில் அடிக்கடி சேர்த்துக் கொள்ளும் போது அது உடல் சூட்டை குறைக்க உதவி செய்யும். உடல் சூட்டால் ஏற்படும் பல பிரச்சனைகளை தீர்க்கும். மூல நோய்களில் பல வகையுண்டு. அதில் மிகவும் மோசமான அனுபவத்தையும் வலியையும் கொடுக்கக்கூடியது இரத்த மூலம் என்று சொல்வார்கள். அவ்வளவு மோசமான இரத்த மூலத்தை கூட கட்டுப்படுத்த உதவி செய்யும் அற்புதமான உணவு இந்த பூ. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த வாழைப்பூ மொட்டை பச்சையாக மென்று சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் தீவிரம் குறையும். இவர்கள் தினமும் சாப்பிடுவதன் மூலம் மலச்சிக்கல் குறையும் என்கிறார் டாக்டர். வாழைப்பூ நார்ச்சத்து கொண்ட உணவு. மருத்துவ ஊட்டச்சத்து சிகிச்சையில் உணவு நார்ச்சத்து ஆரோக்கியம் மற்றும் நோய் தடுப்பில் நன்மை பயக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்து சாதாரண தளர்வை ஏற்படுத்தி மலச்சிக்கலை தடுக்க செய்கிறது. இதில் உள்ள சஃபோனின்கள் என்னும் வேதியியல் பொருளானது உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்பை குறைக்க செய்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. இதன் ஆக்சிஜனேற்ற செயல்பாடுகள் இதய நோய் அபாயத்தை குறைக்கின்றன. இது உடல் பருமன் அபாயத்தையும் குறைக்கும். உடலில் இருக்கும் நச்சு நீக்கும் பானங்களை தேடி தேடி குடிக்கிறோம். இந்த நச்சு நீக்கும் தன்மை வாழைப்பூ மொட்டிலும் உள்ளது. நீங்கள் ஒரு சிறந்த நச்சு நீக்கும் உணவை தேடினால் உங்களுக்கு சிறந்த ஒன்றாக இந்த வாழைப்பூ மொட்டு இருக்கும் என்கிறார். மேலும் வாழைப்பூ மொட்டு ஹைலி அண்டர்ரேட்டட் ஃபுட். சரும பிரச்சனைகளுக்கு இது ஒரு இயற்கையான தீர்வாக அமைகிறது. வாழைப்பூவில் உள்ள வைட்டமின்கள், தாதுக்கள் சருமத்தை பொலிவாக்கவும் இளமையாக்கவும் வைத்திருக்க உதவுகின்றன. வாழைப்பூவில் உள்ள நீர்ச்சத்து சருமத்தை ஈரப்பதமாக வைத்து வறட்சியை தடுக்கிறது. இதில் நிறைந்திருக்கும் இயற்கை எண்ணெய்கள் சருமத்தை மென்மையாக்கி உதட்டில் ஏற்படும் விரிசல்களை குணப்படுத்துகிறது. வாழைப்பூவில் உள்ள வைட்டமின் சி சருமத்தை பொலிவாக்கி இறந்த செல்களை நீக்குகிறது. மேலும் இதில் உள்ள பொட்டாசியம் முடி வேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்வை தடுக்க உதவும். வாழைப்பூவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை ஃப்ரீ ரெடிக்கல்களின் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறது. இதன் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் தோல் அழற்சியை குறைக்கிறது. இந்த பூவில் உள்ள குளுட்டோதியான் சருமத்தை ஆரோக்கியமாக்கி நிறமி மாற்றங்களை குறைக்கிறது. இதில் உள்ள வைட்டமின் இ சருமத்தை என்றும் இளமையாக்க பராமரிக்க உதவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.